Vayalaga Vanoli YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு துடைக்கக்கூடிய லிக்யூட் எப்படி செய்யறதுன்றதை பார்க்க போறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டு எல்லா வீடுகள்லையும் டைல்ஸ் யூஸ் பண்றதுனால இப்பெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, வீடு துடைக்கிறதுக்கு இந்த லிக்யூட் இல்லாம வந்துட்டு யாருமே வீடு துடைக்கிறது இல்லை. நம்ம வீட்டிலே ரொம்ப காஸ்ட்லி இல்லாம ரொம்ப கம்மியான செலவுல எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். வெளியில கடைகள்ல வாங்குறது வந்து ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும். இது வந்துட்டு நம்மளே செய்யறதுனால ரொம்ப கம்மி ரேட்ல கிடைக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி, எஸ்எல்எஸ், பிகேசி, அதே போல பார்த்தீங்கன்னா நமக்கு தேவைப்படுற சென்ட்டு, நமக்கு தேவைப்படக்கூடிய கலர், இவ்வளோ பொருட்கள் தான் தேவை. இன்னைக்கு நான் உங்களுக்கு அஞ்சு லிட்டர்ல உங்களுக்கு எப்படி வந்துட்டு வீடு துடைக்கக்கூடிய இந்த லிக்யூட் செய்யலாம் அப்படின்றது சொல்லித்தரேன். நம்ம வந்துட்டு அஞ்சு லிட்டருக்கு ஒரு டப்பில் தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் ஆர்ஓ வாட்டரில் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து திரிஞ்சு போகாது. உப்பு தண்ணியில் செஞ்சீங்கன்னா ஒரு மாதிரி உங்களுக்கு கரெக்டான கலர் பதம் கிடைக்காது. அதனால நான் வந்து ஆர்ஓ வாட்டர் தான் அஞ்சு லிட்டர் எடுத்திருக்கேன். இந்த ஆர்ஓ வாட்டரில் பார்த்தீங்கன்னா எஸ்எல்எஸ் முதல்ல நான் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். நீங்கள் வீடு துடைக்கும் போது நல்லா கவனிச்சிருப்பீங்க. நல்லா ஒரு சில இதில் வந்து நம்ம வீடு கொஞ்சமாக ஊற்றி துடைச்சோம் அப்படின்னா நல்லா நுரை பொங்கி வர்றதை பார்க்கலாம். இந்த நுரை வந்து பார்த்தீங்கன்னா வீடுகளில் ஒட்டி இருக்கக்கூடிய எண்ணெய் பிசுக்கு, கரை, அழுக்கு இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு உங்களுக்கு க்ளீன் பண்ணி கொடுக்கும். அதனால வந்துட்டு நம்ம இந்த எஸ்எல்எஸ் யூஸ் பண்ணுறோம். இது வந்து நல்லா ஃப்ளோருக்கு வந்து சைனிங்கை கொடுக்கும். அதோட பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய கரை, அழுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு நீக்கி கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சு லிட்டரில் வந்துட்டு இரநூறு இரநூறு எம்எல் வந்து எஸ்எல்எஸ்ஸை நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். இரநூறு எம்எல் நான் வந்து உங்களுக்கு எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து நான் வந்து இப்போ நல்லா இந்த அஞ்சு லிட்டர் தண்ணியிலையும் நல்லா எல்லா பக்கமும் நல்லா கலந்து வர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஒன் சைடாகவே இப்படி கலக்குங்க. இப்படி கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி கலக்கணும் அப்படின்னா நிறைய நுரை வந்துடும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த சரியான பதத்தில் வந்திருக்கா, கலரில் வந்திருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். சரிங்களா? இப்போது இரநூறு எம்எல் வந்து நம்ம வந்து எஸ்எல்எஸ் ஊற்றி அஞ்சு லிட்டர் தண்ணியில் கலந்துருக்கேன். பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்துட்டு பாத்திரம் விளக்குற லிக்யூடு செய்யும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஜெல் மாதிரி இருக்கும். ஆனால் வந்துட்டு நம்ம ஃப்ளோரை வந்து வாஷ் பண்ணக்கூடிய இந்த லிக்யூட் எப்பவுமே பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வாங்கி தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணி தான் நம்ம வந்து வீடு துடைப்போம். இதுவுமே தண்ணி மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா அதில் கலக்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிகேசி அப்படின்னு சொல்லக்கூடியது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டு இந்த கிருமி நாசினி வந்து இந்த லிக்யூட்ல இருக்கிறதா சொல்ல இங்கே கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கிருமி நாசினி தான் அந்த பிகேசி. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்கள்லாம் வீடுகளில் வந்து அதிக சின்ன சின்ன குழந்தைகள் இருந்தாங்கன்னா இதெல்லாம் நம்ம வந்துட்டு பயன்படுத்தணும். இது பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா வீடுகளில் இருக்கக்கூடிய கிருமிகளை வந்து இது அழிச்சிடும். இது ஹே ஹேண்ட் வாஷ்லாம் அதை யூஸ் பண்ணுவாங்க கையில் இருக்கக்கூடிய கிருமியெல்லாம் அழிக்கிறதுக்கு. அதே போல் நம்ம வீடு துடைக்கும் பொழுதும் வீட்டில் இருக்கக்கூடிய கிருமியை அழிக்கிறதுக்கு வந்து இதை நம்ம யூஸ் பண்ணுறோம். நான் வந்து உங்களுக்கு ஐம்பது எம்எல் அஞ்சு லிட்டர் தண்ணிக்கு ஐம்பது எம்எல் உங்களுக்கு பயன்படுத்தினாலே போதுமானது. அதை நான் வந்து அதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். பொதுவாகவே இது வந்து நமக்கு கெட்டியாக வரணும்னு அவசியம் இல்லை, தண்ணியாகவே இருந்தாலே போதுமானது. இந்த ஜெல்லு தண்ணி தண்ணியாக தான் இருக்கும். நீங்கள் கடைகளில் வாங்குறதும் தண்ணியாக தான் இருக்கும். இப்போ நம்ம அஞ்சு லிட்டருக்கு வந்துட்டு ஐம்பது எம்எல் பிகேசியும் இரநூறு எம்எல் எஸ்எல்எஸ்ஸும் யூஸ் பண்ணி நல்லா தண்ணியை மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. இது வந்து வீட்டில் இருக்கக்கூடிய கரைகளையும் தொடச்சி எடுத்துடலாம், அதில் இருக்கக்கூடிய கிருமிகளையும் அழிக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. இப்போ அது ரெண்டு லிக்யூடையும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன கலர் வேணும் அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய இப்போ ரோஸ் கலர்ல எல்லாம் வருது, எல்லோ கலர்ல எல்லாம் வருது, க்ரீன் கலர்ல கூட வருது. ஒன்று ஒவ்வொரு சொல்கிறாங்க. க்ரீன் கலர்ல வருது, வேப்பலை கலந்தது, மஞ்சள் கலந்தது, அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. நான் இப்போ உங்களுக்கு எல்லோ கலர் வந்து கலந்து இந்த லிக்யூட் எப்படி செய்யறது அப்படின்றத சொல்லித்தரேன். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த லிக்யூட் வந்துட்டு நம்ம கொஞ்சமாக செஞ்சு வச்சுக்கிட்டாலே ரொம்ப நாளைக்கு வரும். எப்படியும் குறைஞ்சது ஒரு ஒரு வருடம் அது வீடு துடைக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்த முடியும். அஞ்சு லிட்டரு வந்து நம்ம வந்து பெரிய பாட்டிலில் ஊற்றி செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதை வந்துட்டு ரொம்ப நாளைக்கு நம்ம யூஸ் பண்ண முடியும். இன்னும் கொஞ்சம் எல்லோ கலர் நம்ம கலந்துக்கலாம். நல்லா கொஞ்சம் திக் எல்லோவாக இருந்தால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஆப்ஷனலாக என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்ட் யூஸ் பண்ண போகிறோம். நமக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்துட்டு மல்லிகைப்பூ சென்ட்னா பிடிக்கும், வீடுகளில் மல்லிகைப்பூ வாசனை வர்றது பிடிக்கும், ஒரு சிலருக்கு லெமன் வாசனை வர்றது பிடிக்கும். நம்ம இப்போ வந்துட்டு ஜாஸ்மின் சென்ட் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். வீடு துடைக்கும் போது உங்களுக்கு வந்து வீடு வந்து நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும் அப்படின்னு நினச்சா நீங்கள் வந்து ஜாஸ்மின் சென்ட் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போயும் நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நல்லா தூக்கலாக இருக்கணும், ஸ்மெல் கொஞ்சம் நேரம் வரைக்கும் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம் ஜாஸ்மின் சென்ட்டு. தண்ணியோட அளவை பொறுத்து சென்டோட அளவு, மற்றபடி வந்துட்டு இந்த கலரோட அளவெல்லாம் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நான் அஞ்சு லிட்டருக்காக உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதுவே பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்து லிட்ரு இல்லை பெரிய வீடாக இருக்குது அப்படின்னு நிறையா துடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு அளவை வந்து அப்படியே ரெண்டு மடங்கு ஆக்கிக்கலாம். இப்போ வந்துட்டு உங்களுக்கு இந்த வந்துட்டு வீடு துடைக்கக்கூடிய லிக்யூட் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு தண்ணி மாதிரி தான் இருக்கும், ஆனால் கரெக்டாக அதில் வந்து நம்ம எல்லா அளவையுமே மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். நான் பாட்டிலில் ஊற்றி உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ நான் உங்களுக்கு வந்து பாட்டிலில் ஊற்றி உங்களுக்கு காட்டியிருக்கேன். நீங்கள் கடைகளில் வாங்கக்கூடிய அதே லிக்விட் பதத்தில் அதே வந்துட்டு உங்களுக்கு கிடச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா வந்து நான் பாட்டில் இல்லாமல் மூணு பாட்டில் ஊற்றிருக்கேன். இன்னமும் ரெண்டு பாட்டில் ஊற்றுற அளவுக்கு நமக்கு இருக்குது லிக்விடு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான செலவு. பார்த்தீங்கன்னா தண்ணி தான் நம்ம அதில் யூஸ் பண்ணியிருக்கிறோம். பிகேசி நம்ம ஐநூ ஐம்பது எம்எல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதே போல் பார்த்தீங்கன்னா எஸ்எல்எஸ் இரநூறு எம்எல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். மிஞ்சி போனால் இருபது ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் தான் இதுக்கு செலவு இருக்குது. அது போக மற்ற எல்லாமே நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் செஞ்சுருக்கோம். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அரை லிட்டர் நீங்கள் கடைகளில் வாங்க போனீங்கன்னா என்ன ரேட் வரும்னு உங்களுக்கே தெரியும். நம்ம அஞ்சு லிட்டர் செஞ்சுருக்கோம் இருபத்தஞ்சு ரூபாய் ரேட்டில். இப்போ எவ்வளோ லாபம் வருதுன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டுக்கும் சரி, நீங்கள் வியாபாரமாக செய்யணும்னு நினச்சாலும் இது ரொம்ப எளிய முறையும் கூட, உங்களுக்கு நல்ல வருமானமும் தரக்கூடிய முறையும் கூட. என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.